எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான Aaradhanaitv டிவியின் அன்பு நெஞ்சங்களே, நற்கருணை ஆண்டவரின் வெளிப்பாடு என்ற தலைப்பில் எனது தனிப்பட்ட குருத்துவ வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசய நிகழ்வை, நான் கண்ட தரிசனத்தை நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லப் போகின்றேன். அன்புக்குரியவர்களே, இதோ நற்கருணை ஆண்டவர் எல்லாம் வல்லவர். ஆண்டவராகிய தேவன் நம்மோடு இருக்கிறார், நம்மை ஊக்கப்படுத்துகிறார், நமக்கு ஆன்மீக சக்தியை கொடுக்கிறார் என்பதை நமக்கு தெள்ளத் தெளிவாக வெளிப்படுத்துவது இந்த நற்கருணை ஆண்டவர் தான். அன்பு நெஞ்சங்களே, என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத ஒரு இடம் கும்பகோணத்து அருகில் இருக்கின்ற சிவபுரம். அங்கே அந்த கிராமத்தில் நான்கு வருடங்கள் மக்கள் பணியை செய்யக்கூடிய, அந்த மக்களுக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்தார். முதலில் எனக்கு கசந்தது, அதன் பிறகு அந்த அனுபவம் எனக்கு இனிப்பை கொடுத்தது, மன மாற்றத்தை கொடுத்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே அப்போ தான் புதுசாக கிளைப்பங்கா இருந்துச்சு. நான் அங்கே பிரான்சிஸ்கன் கப்புச்சின் சபை அந்த பொறுப்பை எடுத்ததுலேருந்து நான் தான் முதல்ல அங்கே போனேன். அவர்களுக்கு ஆராதனை கற்றுக் கொடுத்து ஆராதனை வைக்கக்கூடிய, அதுவும் அந்த ஆலயத்தில் நற்கருணை பேழை இல்லை. எனவே வெகு சிரமம் எடுத்து அனுமதி பெற்று அங்கே நற்கருணை பேழையை ஸ்தாபம் செஞ்சோம் அந்த சிற்றாலயத்தில். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அநேக மக்கள் வர ஆரம்பித்தார்கள். வெள்ளிக்கிழமைகளில் முதல் வெள்ளிக்கிழமை, முதல் செவ்வாய்க்கிழமையில் அந்த செபஸ்தியார் கோயில் ரொம்ப பிரபலமானது, நிறைய பேர் அங்கே வருவாங்க. அந்த கோவிலில் அந்த ஆராதனையை நாங்கள் நடத்த ஆரம்பித்தோம். நானும் என்னோட வயசான ஒரு பிரதர் ரெண்டு பேரும் தான் இருந்தோம். அப்படி இருக்கிறப்ப அங்கே ஒரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி முடிஞ்சிருச்சு. நான் திருப்பலி முடியிறப்ப முடியறதுக்கு முன்னாடியே இளைஞர்கள் பட்டாளம் என் கூட இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லிடுவேன், மறைக்கல்வி வகுப்புக்கு நிறைய பிள்ளைங்க எஸ்கேப் ஆகுறாங்க, அப்பா அம்மாவே அவங்கள வந்து மறைக்கல்வி வகுப்புக்கு அனுப்ப மாட்டுறாங்க. அதனால் திருப்பலி முடியிறப்ப என்ன பண்ணிடுவாங்க, ரெண்டு யூத்து அந்த கோயிலை சுற்றி வேலி இருக்குது, ஒரு கேட் இருக்கும், அந்த கேட்டில் போய் நின்றுவாங்க. கேட்டில் நின்றுன்னு இந்த பிள்ளைங்களை போக முடியாத அளவுக்கு மறைக்கல்விக்கு எல்லாரையும் இழுத்துருவாங்க. அப்படி ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் நான் யூத்து பசங்கள்கிட்ட வழக்கம் போல் அவங்க போயிட்டாங்க.
ஏகப்பட்ட பிள்ளைங்க, ஒரு இருபது முப்பது பிள்ளைங்க உள்ளே உட்காந்துருக்குறாங்க. அங்கே ஊ அந்த ஊரில் உள்ள கோயில் பிள்ளையுடைய பேரை மாத்திரம் எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டான். அவன் எஸ்கேப் ஆகி போகிறத நான் பார்த்துட்டேன். பூசை முடிஞ்சோடனே நான் வெளில வந்துடுவேன். பார்த்தோனையும் போய் அவனை பார்த்துட்டு மாற அவங்க தாத்தாவுடைய தாத்தா கிட்ட மறைஞ்சிட்டான் அப்படியே சைடில். உடனே போய் நான் அவரும் போடா ஃபாதர் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி அவன் அடம் பிடிக்கிறான், அழுவுறான். அப்படியே குண்டாங்கிட்டா தூக்கிட்டேன். தூக்கிட்டு வந்து உள்ளே கோயிலில் உட்கார வச்சு சிஸ்டர்ஸு எடுக்கிறாங்க மறைக்கேள்வி. எடுக்க விடுங்க அம்மா, மறைக்கேள்வி டீச் பண்ணுங்க சிஸ்டர், இவன் இப்படி அழுதுகிட்டு இருக்கானு சிஸ்டர் வந்து சாந்தப்படுத்திட்டாங்க அவனை. அவன் ஓன்னு அழுவுறான். அடம் பிடிக்கிறத பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, பிள்ளைங்க அவ்வளவுக்கு அடம் பிடிப்பாங்க. அந்த கிராமத்தில் இருந்த ஒரு படித்த நல்ல மனிதர், திருமணமானவர், பல நாடுகளுக்கெல்லாம் சென்றவர். அவர் என்கிட்ட ஒரு உரையாடல, ஃபாதர் ஏன் ஃபாதர் இப்படி தேவையில்லாமல் பிள்ளைங்களை போய் கம்பல் பண்ணி பிடிவாதப்படுத்தி இப்படி இந்த மறைக்கல்வி வகுப்பில் உட்கார வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப நான் சொன்னேன், இல்லைப்பா தொடக்கத்தில் அப்படி தான் ஃபீல் பண்ணுவாங்க, தொடக்கத்தில் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு ஆன்மீக அந்த அந்த வழியை நம்ம காட்டணும்ப்பா, அந்த மறைக்கல்வி ரொம்ப அவசியம் அப்படின்னு சொன்னேன். இல்லை ஃபாதர், இப்படியெல்லாம் பிடிவாதப்படுத்தி பிள்ளைகளை உட்கார வைக்கிறாங்க, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் அப்படின்னாப்புல. எனக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு, என்னடா அது அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், தம்பி நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்கள் பிள்ளைகளை உங்கள் சொந்தக்காரவங்களையோ உங்கள் பிள்ளையோ நாங்கள் பிடிவாதப்படுத்தி உட்கார வைக்கல, இது கோயில் பிள்ளையுடைய பேரன், அவரே வந்து கூட்டிகிட்டு போங்க ஃபாதர்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க ஓகே, அவங்க அனுமதிச்சிட்டாங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு நானும் கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு கோபம் இருந்ததுனால அப்படியே பேசிட்டேன். அப்புறம் அவர் சொன்னார், இல்லை ஃபாதர் இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், அப்புறம் நடக்கிறது வேறு அப்போ ஏதோ சொன்னாப்புல. அப்போ நான் சொன்னேன், தயவு செய்து இங்கேருந்து பேசாதீங்க, ஃபஸ்ட்டு கோயிலுக்கு வெளில போய் பேசி பேசிட்டு வாங்க, இங்கே மறைக்கல்வி வகுப்பு நடக்கணும், கிளம்புங்க அப்படின்ட்டேன். அப்போ உடனே அவர் சொன்னார், நாங்கள் நாங்கள் தான் மக்களாக சேர்ந்து கோயில் கட்டினோம், இது மறை மாவட்டம் கட்டி தரலை, நான் ஏன் கோயிலை விட்டு வெளில போகணும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்ல. கோவம் தலைக்கு மேலே வந்துருச்சு எனக்கு. என்னதான் குருவானாக இருந்தாலும் பலவீனம் தானே. அதனால் நான் சொன்னேன், ஆயர் ஆயருடைய அனுமதியோடு இங்கே உள்ள பங்கு தந்தையோடு எங்களுடைய சபை வந்து நாங்கள் எடுத்து இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ப்பா, இங்கே ஆன்மீக பணிகளை செய்து கொண்டு இருக்கிறோம், இதை நீங்கள் செய்கிறது சரியில்லைன்னு சொல்லி நானும் கோபமாகி ரெண்டு பேருக்குள்ள வார்த்தை போர் நடந்து விட்டது, ரெண்டு அங்கிட்டும் இங்கிட்டும். அப்போ நான் சொல்லிட்டேன், நாட்டாமல் பஞ்சாயத்தை கூப்பிடுங்கப்பா, நான் இனிமேல் ஓகே எந்த பணியும் செய்யலை. அப்போ இவர் தான் சொல்கிறார்ல, இது உங்கள் கோயில் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அவங்க மற்றவங்க வந்து ஃபாதர் கொஞ்சம் கோவப்பட்டாப்புல, ஒன்றும் கோச்சிக்காதீங்க ஃபாதர், விடுங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி அவரையும் சமாதானப்படுத்தி என்னையும் சமாதானப்படுத்திட்டாங்க. அதன் பிறகு அவர் அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டார், அவங்களுடைய அப்பா கூட இறந்து போயிட்டார். நான் வீட்டில் போய் மந்திரிச்சு சமாதானம் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்க. நான் எதுக்கு இங்கே சொல்ல வரேன்னா, மக்களே, அந்த நற்கருணை பேழை இருந்ததுக்கும் நாங்கள் வார்த்தை போர், நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டோம்ல, அந்த இடத்துக்கும் உள்ள கேப்பு ஒரு இருபது அடி இருக்குங்க. இருபது அடி பத பதினெட்டு அடி இதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அதன் பிறகு கடவுள் எனக்கு வெளிப்படுத்தினார் பாருங்களே கனவுல. அன்பு மக்களே, அந்த ஊர் கோயிலுக்கு முன்னாடி அந்த கோயிலில் பூசை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பூசை நடக்கிறப்ப மந்திரிச்ச நன்மையை இந்த பசங்க என்ன பண்ணிட்டாங்க, விளையாட்டாக எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சிஸ்டர் வந்து என்கிட்ட அந்த கனவுல, எல்லாமே கனவுல நடக்குதுங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஃபாதர் மந்திரிச்ச நன்மையை இப்படி தூக்கிட்டு போகிறாங்க ஃபாதர் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ விரட்டி பிடிங்க சிஸ்டர், இதை அப்படி உதாசீனப்படுத்தக்கூடாதே அப்படின்னு சொல்லி நாங்கள் சிஸ்டர்லாம் போகிறோம். பார்த்தா என்னுடைய கனவுல என்ன தெரியுதுன்னா, அங்கும் இங்குமாக அந்த கோயிலை சுற்றி தென்னந்தோப்பு இருக்கும், தென்னை மரங்கள். தென்னை மரத்துக்கிட்ட அங்கேயும் இங்கேயும் நன்மையாக கிடக்குது, செதறி கிடக்குது. எனக்கு அவ்வளோ வேதனையாயிருச்சு. அது கனவாக இருந்தாலும் எனக்குள்ள நான் அந்த உணர்ச்சி வசம் அதிகமாக பட்டேன். அப்போ அந்த கனவுல என்ன பண்ணுறேன், உடனே முட்டி போட்டு ஒவ்வொரு நன்மையும் இருக்கிற இடத்துல, அந்த கடந்த இடத்துல முட்டி போட்டு அதை உட்கொண்டு உட்கொண்டு அப்படியே போய்கிட்டு இருக்கேன். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்தாச்சா, அந்த பசங்களை வந்து வச்சுட்டாங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அதன் பிறகு பூசை முடிஞ்சிருச்சு. பூசை முடிஞ்சு ஏதோ ஒரு வீட்டுக்கு சாப்பிட போகிறோம் அந்த கனவுலேயே. அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் போயிட்டு சாப்பிட்டுட்டு கை கழுவ போனால் அங்கே ஒரு நன்மை தென்னை மரத்தில் கிடக்குது. தென்னை மரத்துக்கு அடியில் அங்கே ஒரு இந்த வீட்டுக்கு வந்து தென்னை மரம் வந்துருக்கு. உடனே அங்கேயும் முட்டி போட்டு அந்த நன்மையை உட்கொண்டுட்டேன். அன்புக்குரியவர்களே, இதை இந்த கனவுனால, இந்த தரிசனத்தினால, இந்த வெளிப்பாடை குறித்து நான் மிகவும் வேதனைப்பட்டேன். என்னிடம் இருந்த அந்த மூத்த அருட்சகோதரிடம், நல்ல பக்தியாக இருக்கக்கூடியவர், ஆராதனை நற்கருணை ஆராதனை அதிகம் செய்யக்கூடியவர், அவரிடம் கேட்ட பொழுது அவர் அழகாக சொன்னார், ஃபாதர், தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கோயிலில் அந்த நபரோட நீங்கள் அந்த வாக்குவாதம் பண்ணது, கோபப்பட்டு சண்டையிட்டது ஏதோ நற்கருணை ஆண்டவருக்கு உகந்ததா இல்லைன்னு நினைக்கிறேன் ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அந்த கிராமத்தில் ஒரு நாள் சொல்லி இந்த கனவு வந்த பிறகு எல்லாத்துட்டையும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு மணி நேரம் ஆராதனை, அந்த இருபத்தி நாலு தொழுகை மந்திரங்கள் இருக்கும் தெரியுமா, பெரிய வியாழன் இரவு நம்ம அதை சொல்லுவோம். அந்த தொழுகை மந்திரங்களை ஒப்பு கொடுத்து அன்புக்குரியவர்களே பரிகாரம் தேடிக்கொண்டோம், பாவ கழுவாய் தேடிக்கொண்டோம். ஆம் மக்களே, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், இந்த குருத்துவ வாழ்க்கையில் இது போன்ற கனவு வேற எதுவும் வந்தது கிடையாது. அங்கு இருந்தது அதுவும் நற்கருணை ஆண்டவர் பற்றி. இறந்தவங்க எங்கள் அப்பா கனவுல வந்திருக்கிறாங்க, மற்ற கனவுலாம் இருக்குது. ஆனால் நற்கருணை ஆண்டவரை பற்றிய கனவு அந்த ஒரே ஒரு கனவு தான். அந்த ஒரே கனவும் அந்த சிற்றாலயத்தில் நடந்த அந்த கசப்பான அனுபவத்திற்கு பிறகுதான் நிகழ்ந்தது. நம்ம நற்கருணை ஆண்டவரை நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலையில நம்ம அவரை உட்கொள்கின்றோம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் பதினோராவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தில் பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள். இருபத்தி ஏழு, ஆகவே எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்துக்கும் எதிராக குற்றம் புரிகிறார். எனவே இருபத்தி எட்டாவது வசனம், ஒவ்வொருவரும் தம்மையே சோதித்தறிந்த பின்பே இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருக வேண்டும். எனவே மக்களே, இருபத்தி நாலு தொழுகை மந்திரங்கள்ங்கிறது பெரிய வியாழன் அன்னைக்கு மட்டும் சொல்ல வேண்டிய ஜெபம் இல்லைங்க. ஒவ்வொரு முதல் வெள்ளிக்கிழமையும் நாம் அந்த ஜெபத்தை சொல்லி கழுவாய் ஜெபமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய கவனக்குறைவினால, நம்முடைய அசட்டித்தனத்தினால, நம்முடைய அவநம்பிக்கையினால, நம்முடைய தகாத பார்வையினால, நம்முடைய ஆணவத்தினால நம்ம ஆலயங்களில் பல முறை இந்த நற்கருணை ஆண்டவரை அவமதித்திருக்கலாம். அப்பேற்பட்ட அவமதிப்பு அவமதிப்புகளுக்கும் அநாகரிக செயல்களுக்கும் பரிகாரமாக அன்பு நெஞ்சங்களே, உங்களோடு சேர்ந்து குருவானவராகிய நான் முழந்தாள் படியிட்டு இயேசுவின் திரு இருதயத்துக்கு உகந்த ஜபமாலைய ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்துருக்கிறேன். நான் இங்கே வந்த பிறகு ஒவ்வொரு நாளும் கிராமங்களில் அதிகாலை ஐந்து மணிக்கு அல்லது ஐந்து முப்பது மணிக்கு அஸ்தால மணி அடித்து இந்த ஜெபத்தை சொல்லுவாங்க, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரம். அந்த ஜெபத்தை உருக்கமாக சொல்லி இந்த முதல் வெள்ளிக்கிழமை நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரம் தேடிக்கொள்வோம். நற்கருணை ஆண்டவருக்கு எதிராக செய்த எல்லா விதமான அசட்டை தன்மை, எல்லா விதமான அவிவிசுவாசத்திற்குரிய செயல்பாடுகள், அவை மரியாதைக்குரிய செயல்பாடுகள் அனைத்திற்காகவும் மன்னிப்பை கேட்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நற்கருணை ஆண்டவரே, உமக்கு எதிராக நாங்கள் செய்கின்ற அத்தனை அவ நம்பிக்கைக்குரிய செயல்பாடுகளுக்காகவும் அவமரியாதைக்குரிய செயல்பாடுகளுக்காகவும் உம்மிடம் மன்னிப்பை கேட்கிறோம். தொடர்ந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தும், எங்களை பலப்படுத்தும், எங்களை ஊக்கப்படுத்தும்.
நற்கருணை தேவனே, உம்முடைய பலம் எங்களை பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கும் என்பதை உணர்ந்து சாத்தானின் அந்தகார சக்திகள் அனைத்தும் நீங்க நற்கருணை தேவனே எங்களோடு குடியிருந்து எங்களை வழிநடத்துகிறவரே, உமக்கு உகந்த ஆராதனையும் புகழ்ச்சியும் மரியாதையும் கொடுத்து நாங்கள் அனுதினமும் உம்மை ஆராதிக்க அருள் புரியும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமே. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமே.